மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட உங்களுடைய ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம தமிழ் ஹாரோஸ்கோப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
விருச்சிகம் ராசி, உங்களுடைய விருச்சிகம் ராசிக்கு ரகசியம் அப்படின்ட்டு ஒன்று இருக்கின்றது. அனைத்து ராசிக்கும் ரகசியம் இருக்கின்றது. வாழ்க்கையின் ரகசியம், அந்தரங்க ரகசியம். அந்த வகையில் விருச்சிகம் ராசியில் பிறந்த உங்களுடைய வாழ்க்கையின் ரகசியம் எப்படி இருக்க போகின்றது, நீங்கள் எப்படி இருப்பீங்க, உங்களுடைய வாழ்க்கையும் எதிர்காலமும் திருமண வாழ்க்கையும் எப்படி அமையும், கடன் பிரச்சனைகள் எல்லாம் விலக்குமா, மிக மிக முக்கியமாக பணம் குவியுமா அப்படின்னுட்டு உங்களுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையின் ரகசியத்தை பற்றியும், நீங்கள் எந்த பெண்ணை திருமணம் செய்தால், எந்த ஆணை திருமணம் செய்தால் சுகபோக ஒரு வாழ்க்கையை, செல்வ செழிப்பான ஒரு வாழ்க்கையை வாழ முடியும் அப்படின்ற மாதிரி ஒட்டுமொத்த ரகசியத்தை பற்றியும் தெள்ள தெளிவாக பார்க்க போகிறோம். கடைசி வர பாருங்க, உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி விருச்சகம் ராசியில் பிறந்த நீங்கள் எந்த ஊரில் பிறந்தீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. மிக பெரும் ஆச்சரியம் உங்களுக்கு காத்திருக்கிறது. மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, அப்போதான் அது என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரிய வரும். விருச்சகம் ராசி, உங்களுடைய விருச்சகம் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடியவர் தான் செவ்வாய் பகவான். உங்களுடைய கிரக நிலைகளை பொறுத்தும், ராசி அமைப்பை பொறுத்தும், லக்னத்தை பொறுத்தும் நீங்கள் எப்படி இருப்பீங்க, வாழ்க்கை எப்படி அமையும் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, கல்வி கேள்விகளில் ரொம்ப ஈடுபாடு இருக்கும். சுய மரியாதைக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. முன்கோபம் அதிகமாகவே இருக்கும். அதைவிட அவசர குணமும் அதிகம்னே சொல்லணும். எதையும் எடுத்தோம் கவிழ்த்தோம் அப்படின்ட்டுலாம் இருக்க மாட்டீங்க. பொறுமை அப்படின்றதும் உங்களுக்கு இருக்காது. அதாவது எதையும் எடுத்தோம் கவிழ்த்தோம் அப்படின்ட்டு இருக்க மாட்டீங்க அப்படின்ட்டு சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு கூட உங்ககிட்ட பொறுமை இருக்காது. உடனே எடுப்பீங்க, உடனே கவிப்பீங்க. உங்களில் பெரும்பாலானோருக்கு தந்தையின் ஆதரவு பெருசாக கிடைக்காது. யாரையும் ஏமாற்றாம தன்னுடைய சுய சம்பாத்தியத்தில் முன்னேற வேண்டும், சுக வாழ்க்கையை வாழ வேண்டும் அப்படின்ற விருப்பம், குறிக்கோள், எண்ணம் எல்லாமே உடையவர்கள் தான் விருச்சகம் ராசியில் பிறந்த நீங்கள். தற்புகழ்ச்சி உங்களுக்கு அதிகம் பிடிக்கும். யாருக்காவது காரியம் ஆகணும் அப்படின்னா உங்களை புகழ்ந்தா போதும், காரியம் தன்னால் முடிஞ்சிடும். தனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்றத போல பேசுபவர்கள் தான் விருச்சகம் ராசிகளை பிறந்த நீங்கள். என்னடா ஒரே வஞ்ச புகழ்ச்சி அணி போலவே போயிட்டு இருக்கே அப்படின்ட்டு பார்க்குறீங்களா? இதுதான் உங்களுடைய வாழ்க்கையில் கிரக நிலைகளை பொறுத்து இப்படி தான் இருக்கின்றது அப்படின்றத தான் சொல்லி கொண்டு இருக்கும். நாங்களா வாய்க்கு வந்ததெல்லாம் எதையும் சொல்லலை.
எதையும் எடுத்த எடுப்பில் முடிக்க நினைப்பவர்களாகவும் இருப்பீங்க. உங்களுடைய விருச்சக ராசிக்கு சந்திர பகவான் 5 மற்றும் 9 இடங்களில் இருந்தா, அதாவது 5ஆம் இடத்துலையும் 9வது இடத்துலையும் இருந்தா நல்ல வசதி வாய்ப்புகளும் செல்வமும் செல்வாக்கும் நிறைய சொத்துக்களும் உங்களுக்கு நிச்சயம் அமையும் அப்படின்னுட்டு 100% உறுதியாக சொல்லலாம். உங்களுடைய வாழ்க்கையில் சுலபமான விஷயங்கள் கூட மிக கடினமான போராட்டத்திற்கு பிறகு தான் முடியும் அப்படின்றதையும் சொல்லியே ஆக வேண்டும். உங்களுடைய வாழ்க்கையின் ரகசியத்தில் உங்களுடைய நட்சத்திரங்களை பார்க்கல அப்படின்னா உங்களுடைய ரகசியம் அப்படின்றது முடிவுறாது. உங்களுக்கு அதாவது விசாகம் நட்சத்திரத்தினுடைய 4ஆம் பாதமும் அனுஷம் மற்றும் கேட்டை நட்சத்திரத்தினுடைய அனைத்து பாதங்களும் உங்களுடைய ராசியில் வருகின்றது. இந்த நட்சத்திரங்களில் பிறந்த நீங்கள் தான் விருச்சகம் ராசிக்காரர்கள். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் எல்லாமே, இந்த ராசியில் பிறந்த நீங்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப கம்பீரமான தோற்றத்தோடு இருப்பீங்க. உங்களுக்கு எப்படி ஒரு வாழ்க்கை, சிறப்பான வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, இல்லற வாழ்க்கை அமையும் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, நீங்கள் யாரை திருமணம் செய்யணும், எந்த நட்சத்திரத்தில் பிறந்த ஆணை, எந்த நட்சத்திரத்தில் பிறந்த பெண்ணை திருமணம் செய்யணும் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, விருச்சகம் ராசி விசாகம் நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த ஆண்களாக நீங்கள் இருந்தால் உங்களுக்கு பொருத்தமான பெண் நட்சத்திரம் சதயம் நட்சத்திரம். மற்ற நட்சத்திரங்கள் அந்த அளவுக்கு பெருசாக ஆகாது. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்த பெண்ணை நீங்கள் திருமணம் செய்து கொண்டால் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் அமோகமான ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழலாம். அதே மாதிரி விருச்சகம் ராசி விசாகம் 4ஆம் பாதத்தில் பிறந்த பெண்களாக நீங்கள் இருந்தால் உங்களுக்கு பொருத்தமான ஆண் நட்சத்திரங்கள் அவிட்டம் நட்சத்திரம், சதயம் நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம். அடுத்ததாக விருச்சகம் ராசி அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களாக நீங்கள் இருந்தால் உங்களுக்கு பொருத்தமான பெண் நட்சத்திரங்கள் உத்திராடம் 2, 3, 4 பாதம், பூரட்டாதி, ரேவதி, உத்திரம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களை நீங்கள் திருமணம் செய்து கொண்டால் சிறப்பான வாழ்க்கை உங்களுக்கு அமையும். அதேபோன்று அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களாக நீங்கள் இருந்தால் உங்களுக்கு பொருத்தமான ஆண் நட்சத்திரங்கள் கேட்டை நட்சத்திரம், சதயம், பூரட்டாதி 1, 2, 3 பாதம், ரோகிணி, புனர்பூஷம், ஆயில்யம், அஸ்தம், சுவாதி. இதில் பிறந்த ஆண்களை நீங்கள் திருமணம் செய்து கொண்டால் சிறப்பான வாழ்க்கை உங்களுக்கு அமையும். அதேபோன்று விருச்சகம் ராசி கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களாக நீங்கள் இருந்தால் உங்களுக்கு பொருத்தமான பெண் நட்சத்திரங்கள் திருவோணம் மற்றும் அனுஷம் நட்சத்திரம். இந்த 2 நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களை நீங்கள் திருமணம் செய்து கொண்டால் சிறப்பான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு நிச்சயம் அமையும்.
அதே போன்று நீங்கள் கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களாக இருந்தீர்கள் என்றால் உங்களுக்கு பொருத்தமான ஆண் நட்சத்திரங்கள் கார்த்திகை 2, 3, 4 பாதத்தில் பிறந்த ஆண்களை திருமணம் செய்து கொண்டால் 100% அமோகமான வாழ்வு உங்களுக்கு அமையும். விருச்சகம் ராசியில் பிறந்த நீங்கள் இயல்பாகவே குறும்புத்தனமிக்கவர்களாக இருப்பீங்க. பிடிவாத குணம் அப்படின்றது உங்களுக்கு அதிகம் இருக்கு அப்படின்றதுனால யார்கிட்டவும் குடும்பத்தில் கூட பிடிவாதம் அதிகமாக இருக்கும் அப்படின்னா வெளியில் எப்படி இருக்கும் பார்த்துக்கோங்க. எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்தாலும் அலட்டி கொள்ளலாம் மாட்டீங்க. எதையும் விடாப்பிடியாக நின்று சாதிக்கக்கூடியவர்கள்தான் விருச்சகம் ராசியில் பிறந்த நீங்கள். பார்ப்பதற்கு அப்பாவி போல முகத்தை கொண்டவர்களாகவும் இருப்பீர்கள். தன்னுடையதை யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டீங்க. வாய் ஜாலம் உங்ககிட்ட அதிகம் இருக்கின்றது. வாய் இல்லைன்னா நாய் தூக்கிட்டு போயிடும் அப்படின்ற மாதிரி ஊரில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா வாய் உங்களுக்கு வாய் மட்டும் இல்லை என்றால் பிழைப்பது கடினமாகிவிடும். இந்த வாயால் உங்ககிட்ட பேசி ஜெயிப்பது அப்படின்றது யாராலையும் முடியாது. எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களாக இருக்கீங்க. எத்தனை தோல்விகள் வந்தாலும் விடாப்பிடியாக நின்று முடித்தே காட்டுவீங்க. உங்களுடைய சேமிப்பில் மட்டும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். யாருடைய பணமாவது உங்களுடைய கையில் எப்போதும் புழங்கி கொண்டு தான் இருக்கும். விருச்சகம் ராசியில் பிறந்த நீங்கள் சமூக சேவைகளில் அதிக ஈடுபாடு கொண்டிருப்பீங்க. அதே போன்று தான தர்மங்கள் செய்வதிலையும் ஈடுபாடு அதிகம் இருக்கும். இளமையில் இள வயசில் கஷ்டமான வாழ்க்கை அமைந்தாலும் நடுத்தர வயதில் சுகபோக ஒரு வாழ்க்கையை உங்களுடைய சொந்த உழைப்பினால் நிச்சயம் அமைத்து கொள்வீங்க அப்படின்றத சொல்ல முடியும். உங்களை அவ்வளவு எளிதில் யாராலும் ஏமாற்றிட முடியாது. குழந்தை பாக்கியம், இல்லற வாழ்க்கை அப்படின்றது உங்களுடைய ஒட்டுமொத்த அந்தரங்க வாழ்க்கை ரகசியத்தில் இன்றி அமையாததாக இருக்கின்றது. இல்லற வாழ்க்கை அப்படின்றது விருச்சகம் ராசியில் பிறந்த உங்களுக்கு சில நேரங்களில் பல நேரங்களில் சந்தோஷமாக இருந்தாலும் ஒரு சில நேரங்களில் வீண் வாக்குவாதங்கள், ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளாமல் செயல்படுவது, இதனால் இல்லற வாழ்க்கை சற்று பாதிப்படையும். மற்றபடி பெருசாக உங்களுக்குள்ளார பிரச்சனை அப்படின்றது இருக்கவே இருக்காது. புத்திர பாக்கியத்தை பற்றி பார்க்கும்போது நிச்சயம் 1-2 பிள்ளைகளாவது உங்களுக்கு இருப்பாங்க. பிள்ளை இல்லையே, குழந்தை பாக்கியம் இல்லையே, நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ற மாதிரி ஏங்கி கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் நிச்சயம் குழந்தை பாக்கியம் அப்படின்றது உண்டு என்பதை மட்டும் உறுதியாக நிச்சயமாக அடித்து சொல்லலாம். உங்களுடைய பொருளாதார நிலை, உங்களுடைய பண வரவு இதெல்லாம் பற்றி பார்க்கும்போது கிரகங்களின் நிலையை பொறுத்து, ராசியின் அமைப்பை பொறுத்து வரக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டால் உங்களுக்கு சிறப்பானதாகவே இதெல்லாம் அமையும் அப்படின்னுட்டும் சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மிக மிக முக்கியமான விஷயமாக இருக்க போவது கடன் பிரச்சனை தான். உங்களுடைய இது எப்படி வாழ்க்கை ரகசியத்தில் வரும் அப்படின்னா, எல்லோருக்குமே கடன் பிரச்சனை அப்படின்றது இருக்கின்றது. எப்போது தீரும், கடன் பிரச்சனைகள்லாம் முடிவுக்கு கொண்டு வர என்ன வழி அப்படின்றத தெரியாம தான் பலரும் அல்லோலப்பட்டு கொண்டிருக்கீங்க. அந்த வகையில் பார்க்கும்போது உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் இருந்தாலும் மூன்றாம் நபர் ஒருவரால் அனைத்து பிரச்சனைகளுக்கும் விடிவு காலம் சீக்கிரமே பிறக்கும். அந்த நபர் உங்களுக்கு நம்பிக்கைக்கு உரியவராக இருப்பார். அவங்களுக்கு உங்கள் மீது நம்பிக்கை ஏற்பட்டு அதன் பிறகுதான் உங்களை நாடியே அவங்க நிச்சயம் வருவாங்க. அப்படி ஒருவர் உங்களுடைய வாழ்க்கையில் நுழைந்த பின்பு உங்களுக்கு பிரச்சனை அப்படின்றது, கடன் பிரச்சனைகள் அப்படின்றது சுத்தமாக வராது அப்படின்ட்டு கூட சொல்லலாம். மொத்தமாக பணம் இல்லை, கடன் பிரச்சனை எப்படி அடைபடும் அப்படின்ட்டு ஏங்கி கொண்டிருந்தவர்களுக்கு இந்த மாதிரி தான் நிச்சயம் பிரச்சனைகள் தீரும் அப்படின்றத கூட உறுதியாக நிச்சயம் சொல்லலாம். தகுந்த நேரம் பார்த்து பழி வாங்கவும் விருச்சிகம் ராசியில் பிறந்த நீங்கள் தயங்க மாட்டீங்க. ஏன் பழி வாங்குறீங்க அப்படின்னா, யாராவது உங்களை ஏமாற்றினா, யாராவது உங்களை நம்பிக்கை துரோகம் செய்தா நிச்சயம் நீங்கள் பழி வாங்க தயங்க மாட்டீங்க. மற்றவங்களை கேலியும் கிண்டலும் நிச்சயம் செய்பவர்களாகவும் இருப்பீங்க. தன்னுடைய கருத்தை எல்லோரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்ற எண்ணமும் உங்ககிட்ட இருக்கின்றது. உங்களுடைய கணிப்பு பெரும்பாலும் சரியாகவே இருக்கும். வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்காக எல்லா வழிகள்லையும் முயற்சி செய்பவர்களாக இருப்பீங்க. உடல் ஆரோக்கியம் அப்படின்றது சிறப்பாகவே இருக்கும். பெரிய பாதிப்புகள் ஏற்படாத அளவிற்கு உங்களுடைய உடலை கட்டுக்கோப்பாக வைத்திருக்க வேண்டும் அப்படின்றதுல ஆர்வம் உங்களுக்கு எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும். உங்களுக்கு பண வரவு அப்படின்றது எந்த வகையிலையாவது யார் மூலமாவது வந்து கொண்டு தான் இருக்கும். உங்களுடைய சொல்லுக்கு செல்வாக்கு அதிகம் அப்படின்றத நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எதிரிகளுடைய தொல்லை எப்போதும் இருந்து கொண்டே இருந்தாலும் அதெல்லாம் பெருசாக உங்களை பாதிக்காது என்பதையும் சொல்ல வேண்டும். அப்படியே எதிரிகள் தொல்லை கொடுத்தாலும் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. அனைத்து தொல்லைகளும் நிச்சயம் நீங்கிவிடும். பிறரை அதிகாரம் செய்யக்கூடிய வேலை தான் உங்களுக்கு பிடித்த வேலையாக இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையின் முற்பகுதியை விட பிற்பகுதியில் தான் நன்றாக வாழ்வீங்க. முற்பகுதி பிற்பகுதி அப்படின்னா ஒரு 60 ஆண்டு கால ஆயுள் அப்படின்னா 30 ஆண்டு காலம் முற்பகுதி, 30 ஆண்டு காலம் பிற்பகுதி. 30 வயதுக்கு பிறகு நிச்சயம் சீரும் சிறப்புமான ஒரு வாழ்க்கை அமையும். உங்களுக்கு நீண்ட ஆயுளும் உண்டு. 60 வயது அப்படின்ட்டு சொல்கிறோமே, அதுக்காக 60 வயது தான் ஆயுளா அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. சராசரி ஆயுள் அப்படின்றது 60 அப்படின்ட்டு சொல்லிக்கிறாங்க. ஆனால் நிச்சயம் நீங்கள் 80 வயதை தாண்டி சிறப்பான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடியவர்களாக இருக்கிறீர்கள்.
நீங்கள் யாருக்கிட்டையும் நெருங்கி பழக மாட்டீங்க. சந்தேக புத்தி சற்று உங்ககிட்ட இருக்குது அப்படின்றதுனால ஏதாவது ஒரு விஷயத்தை எடுத்துக்கொண்டால் கூட குடும்பத்தில் இருக்கிறவங்க மீது சந்தேகப்படுவது அப்படின்றது இருக்கின்றது. ஆனால் அது சரியான சந்தேகமா அப்படின்றத நீங்கள் தெளிவுபடுத்தி கொள்ள வேண்டும். இல்லையேல் பிரச்சனை அப்படின்றது மிக பெரும் அளவில் விஸ்வரூபம் எடுக்கும் என்பதையும் சொல்ல வேண்டும். மூர்க்கத்தனம் அதிகம் இருக்கின்றது. சுறுசுறுப்பாக இருக்க மாட்டீங்க. சோம்பேறித்தனமாக இருப்பது அப்படின்றது உங்களுக்கு சுத்தமாக பிடிக்காதுனாலும் சுறுசுறுப்பு அப்படின்றதும் இருக்காது. ஓரளவுக்கு அப்படி சீராக பார்ப்போம் அப்படின்ற மாதிரி போயிட்டு இருப்பீங்க. உங்களுக்கு சில சமயங்களில் இனம் புரியாத மனக்கவலைகள், பதட்டமெல்லாம் வந்து போகும். நீங்கள் உங்களுடைய கடுமையான உழைப்பு, அறிவாற்றல், முயற்சி இவற்றால் மிக பெரும் அளவில் முன்னேற்றம் அடைவீங்க. அது மட்டுமல்லாமல் குறிக்கோளை அடையும் வரை விடாமுயற்சியுடன் செயல்படுவீங்க. சகோதரர்களிடமிருந்து சற்று நீங்கள் விலகி தான் இருப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கை துணை அப்படின்றவங்க கிழக்கு மற்றும் தெற்கு திசையிலிருந்து வருவாங்க. பெரியவர்கள் சொல்படி கேட்டு நடக்கக்கூடிய வாழ்க்கை துணை அப்படின்றது உங்களுக்கு நிச்சயம் அமையும். எந்த ஒரு கடினமான சூழ்நிலையிலையும் பெரியவர்களிடமோ நண்பர்களிடமோ உறவினர்களிடமோ கலந்து ஆலோசித்து நல்ல முடிவை எடுப்பீங்க. விட்டு கொடுத்து செல்லக்கூடிய வாழ்க்கை துணை உங்களுக்கு அமையும். பொருளாதாரத்தில் நல்ல நிலை திருமணத்திற்கு பிறகு நிச்சயம் ஏற்படும். திருமண தடையெல்லாம் நீங்க வேண்டும். இல்லற வாழ்க்கை சிறப்பாக அமைய வேண்டும். புத்திர பாக்கியம் உடனடியாக கிடைக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி பல விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாக முடிய வேண்டும் அப்படின்னா சிவபெருமானையும் பெருமாளையும் வணங்கி வந்தால் நல்ல செய்தி விரைவில் உங்களை தேடி வரும் அப்படின்னுட்டு உறுதியாக சொல்லலாம். உங்களுடைய வாழ்க்கை ரகசியத்தில் என்ன செய்யணும், செய்யக்கூடாது, கடன் பிரச்சனைகள்லாம் எப்படி தீரும், திருமண வாழ்க்கை, இல்லற வாழ்க்கையெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை தெரிந்து கொண்டிருப்பீங்க. இதன்படி சீரும் சிறப்போடும் வாழ வாழ்த்துக்கள். இதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். விருச்சகம் ராசியில் பிறந்த அனைவரும் தங்களுடைய வாழ்க்கையை சீரும் சிறப்புமாக செல்வ செழிப்போட சுகபோக ஒரு வாழ்க்கையை அமைத்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.